அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சூரா கஹ்ஃப் சலவாத் அதிக அதிகமாக ஓதுங்க, நிறைய துவா செய்யுங்க, பலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அர்-ரஅது பாகம் 13 வசனம் 14. உண்மையான அழைப்பு பிரார்த்தனை அவனுக்கே உரியதாகும். அவனையன்றி மற்ற பொய்யான தெய்வங்களை பிரார்த்தனை செய்து அழைக்கின்றார்களே, அத்தகையவர்கள் அவர்களுக்கு யாதொரு விடையும் அளிக்கப்பட்டதா? யாதொரு விடையும் அழைக்கப்பட்ட அவர்கள் அளிக்க மாட்டார்கள். அல்லாஹ்வே அன்றி பிறவற்றை அழைப்போரின் உதாரணம் தண்ணீரின்பால் அது தானாகவே தன் வாயில் சென்றுவிட வேண்டுமென்று கருதி தன் இரு முன் கைகளையும் நீட்டி அள்ளி குடிக்காமல் விரித்து கொண்டே இருப்பவனைப் போல் அல்லாமல் வேறில்லை. அள்ளி குடிக்கும் வரையில் அவனுடைய வாயை அது அடைந்தும் விடாது. மேலும் நிராகரிப்போர் செய்யும் பிரார்த்தனை இத்தகைய வழிகேட்டில் அல்லாது இல்லை. 15. வானங்களில் மற்றும் பூமியில் இருப்பவை யாவும் அவை விருப்பத்துடனும் வெறுப்புடனும் அல்லாஹ்வுக்கே சிரம் பணிகின்றனர். அவற்றின் நிழல்களும் காலையிலும் மாலையிலும் அவனுடைய கட்டளைகளுக்கு பணிந்து சாஷ்டாங்கம் செய்கின்றனர். 16. நபியே, அவர்களிடம் வானங்கள் மற்றும் பூமியின் இரட்சகன் ரப்பு யார் என்று நீர் கேட்பீராக. அவர்களிடம் அல்லாஹுதான் என்று நீர் கூறுவீராக. அவ்வாறு இருக்க அவனையன்றி பாதுகாவலர்களாக பொய்யான தெய்வங்களை நீங்கள் எடுத்து கொண்டு விட்டீர்களா? அவர்களே தங்களுக்கே யாதொரு நன்மையும் தீமையும் செய்ய சக்தியற்றவர்களாக இருக்கின்றனர் என்று கூறுவீராக. பின்னும் அவர்களிடம் குருடரும் பார்வை உடையவரும் சமமாவாரா? அல்லது இருள்களும் பிரகாசமும் சமமாகுமா என்று கேட்பீராக. அல்லது அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணையாளர்களை ஆக்கியிருக்கின்றனரே, அவர்கள் அவன் படைத்திருப்பதைப் போன்று எதனையும் படைத்திருக்கின்றனரா? அவ்வாறாயின் அப்படைப்புக்கு இவர்களுக்கு அல்லாஹ் படைத்ததற்கு ஒப்பாகிவிட்டதா? அவ்வாறும் இல்லையே. ஆகவே அவர்களிடம் அல்லாஹுதான் ஒவ்வொரு பொருளையும் படைக்கின்றான். மேலும் அவன் ஒருவன், அவனே யாவற்றையும் அடக்கி ஆளுபவன் என்று நபியே நீர் கூறுவீராக. 17. வானத்திலிருந்து நீரை அவன் இறக்கினான். பின் ஓடைகள் தம் அளவுக்கு தக்கவாறு நீரை கொண்டு ஓடின. பிறகு வெள்ளம் நீருக்கு மேல் மிதக்கும் நுரையையே மேலே சுமந்து சென்றது. இது போன்றே ஆபரணங்களையோ அல்லது வேறு சாமான்களையோ செய்வதற்காக நெருப்பில் அவர்கள் உலோகங்களை உருக்குவதிலிருந்தும் அது போன்ற நுரை உண்டாகின்றது. இவ்வாறே சத்தியத்தையும் அசாத்தியத்தையும் அல்லாஹ் உதாரணமாக கூறுகின்றான். எனவே அழுக்கு நுரையோ வீணாகி போய் விடுகிறது.
ஆனால் மனிதர்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதோ பூமியில் தங்கிவிடுகிறது. இவ்வாறே நிராகரிப்போரை அழுக்கு நுரைக்கும் விசுவாசிகளை பூமியில் பயன் தரும் பொருட்களுக்கும் ஒப்பிட்டு அல்லாஹ் உவமைகளை விவரிக்கின்றான். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இன்றைக்கும் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள், அவன்தான் ரப்பு. அல்லாஹ் எத்தனை எடுத்துக்காட்டை வந்து சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ஒருவன், அவனை தவிர வேறு யாருமே இல்லை. அவன் யாவற்றையும் அடக்கி ஆளுபவன் என்ற நபியை நீங்கள் கூறுங்க அப்படின்றதையும் அல்லாஹ் இந்த 16வது வசனத்தில் எவ்வளோ சொல்லியிருக்கான். அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் மற்றவங்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பானாக. நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம்களுடைய பாவங்களையும் பலஸ்தீன மக்களுடைய பாவங்களையும் மன்னிச்சு அல்லாஹ் எங்களுடைய பலஸ்தீனத்தை மீட்டு கொடுத்துறியா அல்லாஹ். பலஸ்தீனத்தில் பைத்துல் முகத்தஸையும் பலஸ்தீனத்தையும் முழுமையாக மீட்டு கொடுத்துறியா அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்துருளியா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிறியா அல்லாஹ். அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிறியா அல்லாஹ். ஈருலக வெற்றியாளர்களாக ஆக்கிடு ரஹ்மானே. இந்த சிறிது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளியா அல்லாஹ். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.